நீர்வழிப்பாதை புறம்போக்கிற்கு பட்டா வழங்க முடியுமா? அந்த பட்டா வழங்கினால் செல்லு செல்லுமா? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நளினி விஸ்வராஜ். நீர்வழிப்பா நீர்வழிப்பாதை, குளம், குட்டை, ஏரி, கண்மாய் இந்த மாதிரி நீர்பிடிப்பு பகுதியில் பட்டா வழங்கியிருக்காங்க. இந்த வழங்கப்பட்ட பட்டா செல்லுமா? இந்த மாதிரி பட்டா வழங்குவதற்கு அரசு அதிகாரிகளுக்கு, வருவாய்த்துறைக்கு அதிகாரம் இருக்கின்றதா? அப்படி வழங்கப்பட்ட பட்டா சட்டப்படி நிலைக்குமா? அதை ரத்து செய்வதற்கு வழிவகை இருக்கின்றதா? பொதுவாக நீர்நிலை புறம்போக்குகளை பொறுத்தவரை குளம், குட்டை, ஓடை, கண்மாய், ஏரி, வாய்க்கால், நீர்வழிப்பாதை, நீர்பிடிப்பு இப்படிப்பட்ட நிலங்களை பொறுத்தவரை ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு என்று சொல்வார்கள். இவற்றுக்கு பட்டா வழங்குவதற்கு வருவாய்த்துறைக்கு அதிகாரம் மிக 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 குறைவாக இருக்கின்றது. ஒரு சிறப்பான சூழலில் மட்டும், விதிவிலக்கான சூழலில் மட்டும் நீர்பிடிப்பு என்று வகைப்பாடு உள்ள இடத்தில் பட்டா வழங்குவதற்கு வருவாய்த்துறைக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஒரு ஏரி ஒரு ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இருக்கும். அந்த ஏரியினுடைய ஒரு ஓரத்தில் கரடு அல்லது மேட்டு பகுதி இருக்கும். இது எந்த காலத்திலும் நீர்பிடிப்பாக இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் ஆதி காலத்தில் அது ஏரி ஏரியின் ஒரு பகுதியாக, நீர்பிடிப்பு பகுதியினுடைய ஒரு பகுதியாக அந்த மேட்டு பகுதியும் வருவாய்த்துறை ஆவணங்களில் நீர்பிடிப்பு என்று ஏரி, குளம், குட்டை என்று காட்டப்பட்டிருக்கும். ஆனால் அது கரடு அல்லது மேட்டு பகுதியாக இருக்கும். இப்படிப்பட்ட பகுதியை வருவாய்த்துறையினர் தனியாக பிரித்து அதற்கு பட்டா வழங்கலாம். இதற்கான நடைமுறை என்று பார்க்கின்ற பொழுது மிக மிக கடுமையான சிக்கலான சட்ட நடைமுறைகளை வருவாய்த்துறை சார்ந்தவர்கள் பின்பற்ற வேண்டும். மாவட்ட வருவாய் அலுவலர் அந்த இடத்தை நேரில் தணிக்கை செய்து வருவாய்த்துறையுடைய வட்டாட்சியர், கோட்டாட்சியர்கள் மூலமாக அறிக்கையினை பெற்று அந்த அறிக்கையை மாவட்ட வருவாய் அலுவலர், கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர், கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அந்தஸ்தில் உள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் நேரில் அந்த இடத்தை புல தணிக்கை செய்து தணிக்கை செய்து அந்த இடத்தில் எந்த காலத்திலும் நீர்பிடிப்பாக இருந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை, இனிமேலும் அந்த பகுதி நீர்பிடிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை புரிந்து கொண்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர், ஆர்டிஓ, வட்டாட்சியர் இவர்களிடம் அறிக்கை பெற்று இந்த அறிக்கையை நில நிர்வாக ஆணையருக்கு அனுப்பி அவரிடமிருந்து ஏரியிலிருந்து அந்த மேட்டு பகுதியை தனியாக பிரிப்பதற்கான நில மாறுதல் முன்மொழிவுகளை அனுப்பி நில நிர்வாக ஆணையர் C L A, commissioner of land administration, Chennai சேப்பாக்கத்தில் அவருடைய அலுவலகம் இருக்கின்றது, அவரிடத்தில் ஒப் நில நிர்வாக ஆணையரிடம் ஒப்புதல் பெற்று அந்த மேட்டு பகுதியை மட்டும் தனியாக உட்பிரிவு செய்து அதற்கு பிறகு பட்டா வழங்கியிருந்தால் அப்படி வழங்கப்பட்ட பட்டா செல்லும். ஆனால் நம்முடைய வருவாய்த்துறையை சார்ந்தவர்கள் வட்டாட்சியர் அளவில், கோட்டாட்சியர் அளவில் அல்லது மாவட்ட வருவாய் அலுவலர் அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் அளவிலே ஒரு நீர்பிடிப்பு பகுதியை தனியாக பிரித்து உட்பிரிவு செய்து அதற்கு தனியாக பட்டா வழங்கியிருந்தால், அல்லது இந்த குட்டை எந்த காலத்திலும் நீர்பிடிப்பாக இருந்ததில்லை, நீர்வழி பாதையெல்லாம் காணாமல் போய்விட்டது, ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது, எந்த காலத்திலும் இதுக்கு நீர் நீர் வருவதற்கு வாய்ப்பில்லை, கடந்த முப்பது ஆண்டுகளாக நீர் இந்த குட்டைக்கு வந்ததே இல்லை, ஆக்கிரமித்திருக்கின்றார்கள், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இதை கொடுத்து விடலாம், இந்த மாதிரி இவங்க ஏதாச்சும் கதையெல்லாம் சொல்லி நீர்பிடிப்பு பகுதிக்கு பட்டா கொடுத்திருந்தால் அந்த கொடுக்கப்பட்ட பட்டா சட்டப்படி செல்லாது. நில நிர்வாக ஆணையரிடம் நில நிர்வாக ஆணையரிடம் இந்த பட்டா வழங்கப்பட்டது தொடர்பாக புகார் மனுவை கொடுத்தால் நில நிர்வாக ஆணையருக்கு மேலே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை உயர் அதிகாரியிடம், வருவாய்த்துறையுடைய முதன்மைச் செயலாளர், முதல்வர், கவர்னர் போன்ற அலுவலரிடம் இது தொடர்பான புகார் மனுக்களை கொடுக்கின்ற பொழுது நில நிர்வாக ஆணையர் இந்த புகார் மனுவை விசாரித்து நில நிர்வாக ஆணையருடைய ஒப்புதல் இல்லாமல் வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்வார்கள். நில நிர்வாக ஆணையருடைய ஒப்புதல் பெறாமல் நீர்பிடிப்பு பகுதியை தனியாக பிரித்து பட்டா வழங்கியிருந்தால் அந்த பட்டா செல்லாது. அதை ரத்து செய்வதற்கான அதிகாரம் நில நிர்வாக ஆணையருக்கு இருக்கின்றது. இவற்றை புரிந்து கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் கே கேட்டுக்கொள்ளக்கூடிய தொடர்ச்சியான கேள்வி, நீர்பிடிப்பு பகுதி பட்டா கொடுத்துட்டாங்க செல்லுமா செல்லுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த பட்டா வழங்கப்பட்ட முறையை நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டு பெற வேண்டும். பட்டா எப்படி வாங்க வழங்கியிருக்கீங்க? நீர்பிடிப்பு பகுதி ஒரு காலத்தில் இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது யூடிஆரில் பட்டா கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பட்டா கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்துருக்கீங்க? ஐம்பதுக்கு முன்னாடி குளமாக இருந்தது, கொட்டையாக இருந்தது, இப்போ பட்டா ஐம்பதுக்கு பிறகு பட்டா கொடுத்துருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பட்டா கொடுத்துருக்கீங்க, யூடிஆரில் பட்டா கொடுத்துருக்கீங்க, அல்லது போன வருஷம் பட்டா கொடுத்துருக்கீங்க. இந்த பட்டா கொடுத்த பட்டா மாறுதல் உத்தரவு, அதில் நில மாறுதல் முன்மொழிவுகள் இருக்கின்றதா, நில நிர்வாக ஆணையருடைய ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றதா என்கின்ற விவரங்களை தகவல் உரிமை சட்டத்தில் பெற்று அவற்றை நீங்கள் சோதித்து பார்த்தீர்கள் நில நிர்வாக ஆணையர் அனுமதி கொடுத்திருந்தால் அந்த பட்டா செல்லும். நில நிர்வாக ஆணையருடைய அனுமதி பெறாமல், ஒப்புதல் பெறாமல், முறையான முன்மொழிவுகள் அனுப்பப்படாத நிலையில் வழங்கப்பட்டுள்ள பட்டாவை பொறுத்தவரை நிச்சயமாக சட்டப்படி செல்லாது. அவற்றை மீட்டு மீண்டும் அவற்றை நீர்வழிப்பாதையாக பொது சொத்தாக மாற்றுவதற்கு சமூக ஆர்வலர்கள் முயற்சி செய்யலாம். அதற்கு சட்டத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எங்களுடைய பட்டா நிலம் பூர்வீக சொத்து பட்டா இருந்தது, ஆனால் இப்பொழுது இல்லை. பத்திரங்கள் இருக்கின்றது, மூல ஆவணங்கள் இருக்கின்றது, ஆனால் புறம்போக்கு நிலமாக அரசாங்கம் மாற்றி வைத்திருக்கின்றது. நாங்கள் நீண்ட காலமாக அந்த இடத்தை பார்க்காமல் விட்டுவிட்டோம், எங்களுடைய பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. அரசாங்கம் அதை புறம்போக்கு நிலமாக மாற்றிவிட்டது. அப்படி மாற்றப்பட்ட புறம்போக்கு நிலத்தை தரிசு நிலமாக அரசாங்கம் மாற்றியதை மீண்டும் எங்களுடைய சொத்தாக மாற்றிக்கொள்ள முடியுமா? இதற்கு சட்டத்தில் வழிவகை இருக்கின்றதா என்கின்ற கேள்வி இன்றைய தினம் நான்குக்கும் மேற்பட்ட நண்பர்கள் கேட்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பூர்வீக சொத்தினை உங்களுடைய சொத்தினை நீங்கள் பராமரிக்க தவறினால் அரசாங்கம் அந்த சொத்தை தரிசு, ஆதரவற்ற சொத்து, பராமரிப்பில்லாத சொத்து என்கின்ற கணக்கில் அரசின் உடைமையாக மாற்றிக்கொள்ளும். நிலத்தின் உரிமையாளர் மீண்டும் கேட்கின்ற பொழுது அரசு விருப்பப்பட்டால் உங்களுக்கு திரும்ப ஒப்படைக்கும். எனவே உங்கள் வசம் உள்ள அனைத்து ஆவணங்களையும், உங்களுடைய மூதாதையர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய நில ஆவணங்கள், பழைய பட்டா, பழைய சிட்டா அடங்கல், உங்கள்கிட்ட என்னென்ன ஆவணங்கள் இருக்கின்றதோ அந்த ஆவணங்களை வருவாய்த்துறை வசம் ஒப்படைத்து அந்த இடத்தை மீண்டும் உங்களுடைய பட்டா நிலமாக மாற்றி கொடுப்பதற்கு கேட்டீர்கள் என்றால் புதிதாக அந்த இடத்தை தரிசு அல்லது அரசின் புறம்போக்கு நிலமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட இடத்தை மீண்டும் உங்களுடைய சொத்தாக மாற்றி ஒரு உத்தரவை வழங்கி உங்களுக்கு பட்டா வழங்குவார்கள். ஆனால் இந்த நடைமுறைகள் பின்பற்றுவதில் மிகப்பெரிய அளவில் வருவாய்த்துறையில் காலதாமதம் ஏற்படும். அந்த காலதாமதத்தை நீங்கள் பொறுத்து கொண்டு தொடர்ந்து விடாமல் வருவாய்த்துறை அலுவலர்களை அணுகி சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கின்ற பொழுது மேற்கொள்கின்ற பொழுது உங்களுடைய சொத்தினை நீங்கள் மீட்க முடியும். உங்களுடைய பூர்வீக சொத்து என்பது எந்த காலத்திலும் உங்களுடைய சொத்து தான். நீங்கள் அனாதரவாக விட்டுவிட்டு போயிட்டீர்கள், அரசாங்கம் பாதுகாப்பாக எடுத்து வைத்திருக்கின்றது. ரோட்டில் நீங்கள் உங்கள் பொருளை போட்டு போயிட்டீங்க, அரசாங்கம் எடுத்து வச்சிருக்கு, நீங்கள் தான் அந்த சொத்தின் உரிமையாளர்னு சொல்லி அந்த பொருளை நீங்கள் மீட்டு கொள்ளலாம். அதே போல்தான் உங்களுடைய நிலத்தை, உங்களுடைய பரம்பரை சொத்தை, உங்களுடைய பூர்வீக சொத்தை ஆவணங்கள் படி உங்களுக்கு பாத்தியப்பட்ட உங்களுடைய குடும்ப சொத்தினை நீங்கள் பராமரிக்காமல் விட்டுவிட்டீர்கள். அரசாங்கம் அதை புறம்போக்கு நிலமாக, தரிசு நிலம் என்று கணக்கில் அரசாங்கத்தினுடைய கணக்கில் மாற்றி வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய ஆதாரங்களை கொடுத்து உங்களுடைய சொத்தினை எப்பொழுது வேண்டுமானால் மீட்கலாம். இது தொடர்பாக உத்தரவிடுவதற்கு உத்தரவு செய்வதற்கு உங்களுடைய வட்டாட்சியருக்கு, வருவாய் கோட்டாட்சியருக்கு, மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மிகப்பெரிய அளவில் அதிகாரம் அதிகாரம் இருக்கின்றது. இவர்களை நீங்கள் அணுகி உங்களுடைய கோரிக்கைகளை ஆவணங்களுடன் கொடுத்து நிர்வாக நடுவர்களாகிய இவருடைய உத்தரவினை பெற்று உங்களுடைய சொத்தினை மீண்டும் நீங்கள் பெறுவதில் எந்த தடையும் இல்லை. நன்றி, வணக்கம்.